தியாகத்திற்கு ஒரு இலக்கணம். தியாகத்திற்கு மாத்திரமல்ல, தௌஹீதுக்கு இலக்கணம், ஈமானுக்கு இலக்கணம், islam உக்கு இலக்கணம். இப்படி வாழ்ந்த ஒரு பெண்மணியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை quran ல எடுத்து காட்டுறான். நீ மூமின்னு உன்னை நினைக்கிறியா? உண்மையிலே நீ அல்லாஹ்வை நம்புறியா? உன்னுடைய ஈமான் தூய்மையானது அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று நினைக்கிறாயா? நினைத்தால் இதோ பார், நான் ஒரு படம் காட்டுகிறேன், நான் ஒரு காட்சியை உன் முன்னால் வைக்கிறேன். இந்த காட்சியில ஒரு கதாநாயகி வருகிறார். இவரை மாதிரி உன்னால் நடக்க இயலும் என்றால் நீ மூமின். இவரை மாதிரி உன்னால் நடக்க இயலவில்லை என்றால் நீ போலி மூமின், நீ மூமின் இல்லைங்கிறான் அல்லாஹ். எப்படி சொல்றான்? லரபல்லாஹு மஸலன், முன் உதாரணமாக அல்லாஹ் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறான். யாருக்கு முன் உதாரணம்? லில்லதீன ஆமனு, மூமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு ஏகத்துவ கொள்கையில நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்களே, அவர்களுக்கு முன் உதாரணமாக அல்லாஹ் ஏற்படுத்தி காட்டுகிறான். இம்ராத்த ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவியை காட்டுகிறான். firaun யார்? தன்னையே கடவுள் என்று சொன்னவன். ஆனா ரப்புக்கும் அலா, உங்களுக்கு பெரிய கடவுள் நான் தான் என்று சொன்னவன். அலைசலி முல்கு மிஸ்ர, இந்த மிஸ்ருடைய எகிப்து ஆட்சியின் கைவசத்தில் இல்லையா? வஹாதிகில் அன்ஹாரு தஜ்ரீ மின் தஹ்தி, இந்த நதிகள் எல்லாம் என்னுடைய கட்டளை பிரகாரம் ஓடிக்கொண்டிருக்கவில்லையா? கட்டளை பிரகாரம்னா மதகம் திறந்து விட்டா தண்ணி ஓடும், அந்த அர்த்தம் சொல்றாங்க. வேற ஆற ஓடுறவங்களுக்கு கடவுள் தன்மையில அவன்கிட்ட ஒண்ணும் கிடையாது. ஏன் கட்டளைப்படி இந்த ஆறுகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கவில்லையா? எனக்கு மேல மா அலிம்தலக்கும் மின் இலாஹின் கைரி, என்னைய தவிர வேற கடவுள் உங்களுக்கு இருக்கிற எனக்கு தெரியவே இல்லைங்கிறான். நான் ஒரு கடவுள் இருக்கிற ராஜா இருக்கிறேன், என்னை மிஞ்சி ஒரு கடவுளா? யார் சொல்றா? firaun சொல்றான். அவனுடைய மனைவி asiya அம்மா அவர்கள் பாக்குறாங்க, அட பாவி, என்னை மாதிரி நீ இருக்கிற, நீ கடவுள் இல்லைங்கிறத ஒவ்வொரு நாள் நான் உன்னை பார்த்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். மனிதனுக்கு இருக்கிற எல்லாம் உனக்கு இருக்கிறது, உனக்கு பசிக்கிறது, உனக்கு தாகம் எடுக்கிறது, உனக்கு மலஜலம் கழிக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது, மனைவியின் பக்கம் உனக்கு தேவை இருக்கிறது, உனக்கு வந்து எல்லா நோய் வருகிறது, உனக்கு பலவீனம் வருகிறது, எல்லாத்தையும் ஒன்னா வச்சுக்கிட்டு நீ கடவுளா என்று ஃபிரௌனுடைய மனைவி அவனை எதிர்க்கிறார்கள். அதே நேரத்தில் சாப்பாட்டு கஷ்டப்படுறார மூசா நபி, அவர் சொல்லக்கூடிய இறைவனையும் சிந்திச்சு பார்க்கிறார். அதான் கடவுள். மூசா நபி யாரை இறைவன் என்று சொல்கிறாரோ அவன் தான் கடவுள். இவன் தன்னை கடவுள் என்று சொல்றது பொய் என்று தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சா என்ன செய்யணும்? அட்ஜஸ்ட்மெண்டா? இப்ப அந்த அம்மாவுக்கு முன்னாடி இப்ப அட்ஜஸ்ட்மெண்ட் வருது. என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்? நம்ம கணவனை கடவுள் என்று ஏற்றுக்கொண்டு இந்த சுக வாழ்க்கையை தொடர்வதா, இந்த இன்பங்களை அனுபவிப்பதா? என்ன இன்பம்? ஒரு ராணிக்கு என்ன இன்பம் அந்த காலத்துல இருக்கு? இந்த காலத்திலேயே ஜனநாயகம் வந்துவிட்ட இந்த காலகட்டத்திலேயே ஒரு நாட்டுக்கு பிரதமரா ஒருத்தன் இருந்தான்னு சொன்னா அவனை கேள்வி கேட்க பத்திரிக்கை, எதிர்கட்சி ஓட்டு போடாம எதிர்கட்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு மக்கள் எல்லாம் விழிப்பா காத்துக்கிட்டு இருக்கும் போதே எப்படி வாழ்றாங்க? அப்படி வாழ்றான், சொகுசா வாழ்றான். அந்த காலத்து ராஜாக்களுக்கு ஏதாவது கேள்வி உண்டா? மக்கள்கிட்ட ஓட்டு பொறுக்க போகணுமா? பத்திரிகை இருந்துச்சா? லஞ்சம் ஊழல் எவ்வளவு வாய்ப்பு பேச இயலுமா? அப்படியான ஒரு சொகுசு வாழ்க்கை firaun வாழ்ந்தது போலவே அவன் பொண்டாட்டி வாழ்ந்திருப்பார்கள். இதுக்கு ஆதாரத்தை தேடி தெரிய தேவையில்லை. பட்டத்து ராணியா இருந்தால் எப்படி வாழ்ந்திருப்பாங்க? நினைச்சதெல்லாம் கிடைக்கும். ஒரு விரல செய்வுக்கு அந்த உலகமே, அந்த ஊரை கட்டுப்படும், அந்த நாடே கட்டுப்படும். தூக்கி சுமக்க பல்லக்குகள், பல்லக்குகளை தூக்கிய பல்லாயிரம் பேரு, பன்னீர்ல குளியல், வகை வகையான ஆடைகள், விதவிதமான உணவுகள், ஆடம்பரமான பங்களாக்கள், அரண்மனைகள், இப்படி அணிந்து மகிழ்வதற்கு நகைகள், இதெல்லாம் தானே ஒரு பொம்பளைங்க விரும்புவாங்க. இதெல்லாம் தியாகம் பண்ணுவாங்களா? இன்னும் சொல்ல போனா ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த பகட்டு இருக்கு பாருங்க, அதை தியாகம் மாட்டாங்க. சோத்தை கூட தியாகம் பண்ணுவாங்க. வகை வகையா பிரியாணி ஆக்கி வச்சு, கறியை பொரிச்சு வச்சு, புருஷன் திங்கிறத பார்த்துட்டு மிச்சம் இருந்தா திம்பாங்க, இல்ல சும்மா வந்துக்குவாங்க. ஏன்? அதுல எல்லாம் நாட்டம் கிடையாது அவங்களுக்கு. உணவு விஷயங்கள்ல எல்லாம் அவங்க பெருசா பெருசா விரும்ப மாட்டார்கள். எல்லாத்தையும் கணவனே திங்கிறத பார்த்து ரசிப்பாங்க, அதுல சந்தோஷப்படுவாங்க. இவன் வெக்கம் இல்லாம எல்லாத்தையும் போட்டுவிட்டு நமக்கு ஒண்ணு பொண்டாட்டி இருக்கான்னு பார்க்காம என்ன செய்வான்? வெறுஞ்சட்டியை வச்சுட்டு போவான். இது உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் பெண்கள் எதை விட மாட்டாங்க தெரியுமா? நாலு பேருக்கு மத்தியில பகட்டா இருக்கிறது பாருங்க, அதுல பொம்பளையில அடிக்கவே இயலாது. இப்ப நம்ம ஒரு வாட்சி வாங்குறோம்னு வைங்களேன், ஒரு லட்சம் ரூபாய்க்கு நான் ஒரு வாட்சி வாங்கினேன்னு வைங்க, நானா தான் வாங்கி நான் வச்சுக்கிட்டு இருப்பேன். உங்கள்ட்ட பார்த்து நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, இது பார்த்து நல்லா இருக்கா, பாடல் நல்லா இருக்கா, கலர் நல்லா இருக்கா கேட்பானா? கேட்க மாட்டான். ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு புடவை எடுக்கட்டுமே, இருபத்தஞ்சு வீட்டுக்கு போயிட்டு வந்துருவாங்க. புது பெண்களுடைய சுபாவம் என்னன்னு கேட்டா, ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு புது புடவை எடுத்துட்டான்னு சொன்ன அதை போய் நாலு பேர்த்த காட்டி அதுக்காக வேண்டியே சுகமா இருக்கலாம்னு கேட்டு போவாங்க. எதுக்கு அது? புதுசா புடவை வாங்கியிருக்காங்களாம், அதை வந்து நாலு பேர் பார்க்கணுமா. அப்ப நாலு பேர் பார்க்கறதுக்கு தான் நகை வாங்கி கேட்கறது, நட்டு வாங்கி கேட்கறது, எதுல ஆடம்பரம் பண்ணுவாங்க. அந்த வீடு பெருசா இருக்கலாம், நம்ம வீடு பெருசா இருக்கணும்ல, அங்க ஏசி போட்டாங்க நமக்கு ஏசி வேணும்ல, அந்த ஏசி யூஸ் பண்றாங்களோ இல்லையோ அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. ஏசி எங்க ஊருக்கு எங்க வீட்டுக்கு ஒண்ணு வேணும், ஃப்ரிட்ஜ் வேணும், அது வேணும், இது வேணும், இப்படி எல்லாம் ஆசைப்படுறாங்க பாருங்க. இந்த மாதிரியான ஆடம்பரங்களை பொறுத்த வரைக்கும் பொம்பளைக்கு தியாகம் செய்ய முடியாது.
அதனாலதான் உலகத்துல எல்லா தீமைகளும் தாண்டவமாடுது. ஆம்பளை செய்யற தப்புக்கெல்லாம் இதான காரணம். ஒரு அதிகாரியா இருக்கிறான், லஞ்சம் வாங்குறதுக்கு என்ன காரணம்? லஞ்சம் வாங்கினா தான் அவ, அவ கேட்கறது வாங்கி கொடுக்க இயலும். வாங்குற சம்பளத்துல கேட்கறது வாங்கி கொடுக்க இயலாது. உள்ளதை கொண்டு திருப்திப்படாத ஒரு தன்மையினாலதான் வியாபாரியா இருக்கா கலப்படம் பண்றான், கொள்ளை அடிக்கிறான், ஏமாத்துறான், பிராடு பண்றான், பித்தலாட்டம் பண்றான். எல்லாம் செய்யறது என்ன காரணம்? அங்க வரக்கூடிய பிரஷர், அங்க வரக்கூடிய நெருக்கடி, குடும்பத்திலிருந்து வரக்கூடிய மனைவிடமிருந்து வரக்கூடிய நெருக்கடி அவனுக்கு எடுத்து தலைகீழா புரட்டுகிறது. இப்படி இயல்பாக பெண்கள் இருக்கக்கூடிய நேரத்துல இந்த அம்மாவும் ஒரு பெண்ணு தானே, மூமின் கிராணி இங்க வர்றான் அந்த பொம்பளை பார். ஆம்பளைக்கும் சேர்த்து அவங்க தான் மாடல், பொம்பளைக்கு மட்டும் மாடல் இல்ல, ஆம்பளைக்கும் சேர்த்து இந்த அம்மா தான் மாடல். என்ன மாடல்? அப்படி என்ன மாடலு? அவங்களுக்கு தெரியும், நீ கடவுள் இல்ல, அவன் தான் கடவுள், அகில உலகத்தையும் படைத்து பராமரிக்கிறவன் தான் ரட்சகன் அப்படின்னு சொன்னால் என்ன ஏற்படும்? தெரியாது அந்த ராணிக்கு என்ன ஏற்படும்? அரண்மனை வாசம் போகும், வகை வகையாக அணிகிற அந்த அணிகலன்கள் பறிக்கப்படும், விதவிதமா உடுக்க முடியாது, ஆட்டம் போட முடியாது, உலகத்தை அனுபவிக்க இயலாது, ஏராளமான சுகங்களையும் சுகந்தங்களையும் வசந்தங்களையும் இழக்க வேண்டிய வரும். தெரியும் அந்த அம்மாவுக்கு. அவங்க என்ன பண்றாங்க? எங்க மாடல் நல்லா காட்டுறான். இது காலத் அந்த அம்மா சொன்னார்கள், ரப்பி இப்னிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, இறைவா எனக்கு ஜன்னத்தில் ஒரு மாளிகை தா. இதெல்லாம் மாளிகையா? இவன் வைத்திருக்கிறது மாளிகையா? இங்க இருக்கிற ஆடம்பர பொருட்கள் எல்லாம் ஒரு பொருட்களா? நீ வச்சிருக்கிறிய அது எனக்கு வேணும். இது சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? இது வேண்டாம் என்று ஒதுக்கினார்கள், அது வேண்டும் என்று ரப்பிடத்திலே கேட்டார்கள், கொள்கையை சொல்வதற்காக வேண்டி. இது காலத் ரப்பி இப்னிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, ஜன்னத்திலே எனக்கு ஒரு மாளிகையை தா. வனஜ்ஜினி மின் ஃபிரௌன வ அமலிஹி, ஃபிரௌனிடம் இருந்தும் அவனுடைய சித்திரவதையிலிருந்தும் என்னை காப்பாற்று. வனஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன், இந்த அக்கிரமக்கார கூட்டத்திலிருந்து என்னை காப்பாத்து. காப்பாத்துன்னு கேட்டா என்ன அர்த்தம்? இன்பங்களை பறித்ததோடு அவர்கள் நிற்கவில்லை, சித்திரவதை செய்திருக்கிறார்கள், கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள், தாங்க ஒண்ணாத துன்பத்திற்கு அந்த அம்மாவை ஆளாக்கி இருக்கிறார்கள். அப்ப இருக்கிற இன்பத்தை இழந்தது ஒரு தியாகம், இல்லாத துன்பங்களை வலிய தலையில் தூக்கி போட்டுக் கொண்டது ஒரு தியாகம். எதுக்கு இது? ஏகத்துவத்துக்கு தான், வேற ஒண்ணும் கிடையாது. அழகான புருஷன், அழகான வாழ்க்கை, மறைச்சுக்கிட்டு கூட இருந்திருக்கலாம், போடா. அப்ப ஒரு மூமின் யார் என்று கேட்டால், மறுமையா இந்த உலகமா என்ற கேள்வி உன் முன்னால் வரும் பொழுது, அதுக்காக இப்படி யாரும் புரிஞ்சுக்கிற கூடாது. நம்ம பங்களாவெல்லாம் விட்டுட்டு ஒரு ஓலை குடிசையை போட்டு உட்கார்ந்துட வேண்டியதுதான். இருக்கிற நகையெல்லாம் கொண்டு தெருவோட கொட்டி போட்டு மூலியா இருக்க வேண்டியதான். அப்படி கிடையாது. இதை வைத்துக் கொண்டால் ஒரு கேள்வி வரும், இது வேணுமா அது வேணுமா? அப்படி ஒரு நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அப்படி அதை தெரிந்து வேற ஒண்ணு வேணாம். நீ நல்லா அனுபவி, நல்லா சாப்பிடு, நல்லா தின்னு, நல்லா நல்ல ஆடம்பர பொருள்களை பயன்படுத்து. எது வரைக்கும் நீ பயன்படுத்தணும்? அதை பயன்படுத்துவதால் உன்னுடைய கொள்கையில் சமரம் சமரசம் செய்ய தேவையில்லை, கொள்கை விட்டுக் கொடுக்க தேவையில்லை. தௌஹீதில் உறுதியாக இருந்து கொண்டு இதையெல்லாம் அனுபவிக்கலாங்கிறியா? அனுபவி. ஆனால் இதை விட்டா தான் உனக்கு அனுபவிக்க இயலும் என்று அந்த அம்மாவுக்கு ஏற்பட்ட கேள்வியை நீ சந்தித்தால், நீ அதை தேர்ந்தெடுத்தால் நீ ஒரு மூமின். அந்த அம்மா தேர்ந்தெடுத்தது போல நீ தேர்ந்தெடுத்தால் நீ மூமின். அந்த அம்மாவுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் போல உனக்கு தரும் பொழுது என் இறைவா இந்த அக்கிரமத்தில் நீ காப்பாத்து என்று அங்க பெட்டிஷன் போட்டுவிட்டு அந்த துன்பங்களை நீ சகித்துக் கொள்வாயானால் நீ மூமின் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே. ஏன் இதெல்லாம் செய்யறாங்க? இந்த நிலைக்கு ஒரு பெண்ணு ஆளாவுறாங்க? பழையலங்க பொருள் ஏகத்துவம் அப்படித்தாங்க. ஏகத்துவத்துல சரியா தராசு முள் பிடிச்ச தராசு முள்ளு மாதிரி நூல் பிடிச்ச மாதிரி நீங்கள் நின்றீர்கள் என்று சொன்னால் அதை ஏற்காதவர்களால் உங்களுக்கு கடும் துன்பம் ஏற்படும், கடுமையான விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அதை பார்க்கணும். இதே மூசா நபியுடைய காலத்தில் நடந்த இன்னொரு சம்பவத்தையும் அல்லாஹ் நமக்கு எடுத்து காட்டுறான். இப்படி கண் கலங்கணும். ஈமான்டா தான். நம்ம என்ன, நம்ம எவ்வளவு நாள் ஈமானா இருக்கிறோம்? நம்ம ஐநூறு வருஷமா ஈமானோட இருக்கிறோம். ஆதிவாசிகள் நம்ம எல்லாம் யாரு? islam த்தினுடைய ஆதிவாசிகள். நாங்க ஆயிரம் வருஷம் மூமின்கள், நாங்கள் முன்னூறு வருஷம் மூமின்கள், நாங்கள் ஐநூறு வருஷம் மூமின்கள். அப்ப ரத்தத்தோட ரத்தமா கலந்து ஈமான் உள்ளக்க வந்திருக்கு நமக்கு இல்லையா? பாருங்க, ஈமான் இப்பதான் நுழைஞ்சிருக்கு ஒரு சமுதாயத்திற்கு. அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, அந்த சமுதாயத்தை பத்தி காட்டுறாங்க. டேய் பாருடா, ஈமான் நுழைய முந்தி அந்த ஆளுக்கு எப்படி இருந்தாங்க, ஏகத்துவம் நுழைய முந்தி எப்படி இருந்தாங்க, ஏகத்துவம் நுழைஞ்சவன இப்ப எப்படி இருக்கான்னு பாரு. நான் உன்ன ஏகத்துவத்துக்கு வரல, ஏகத்துவம்டா என்னன்னு விரிவா சொல்லும் பொழுது அப்ப உங்களுக்கு விளங்கும் நம்ம என்னென்ன தியாகத்தை எல்லாம் இதையெல்லாம் செய்யும் பொழுது சந்திக்க வேண்டி வரும்னு விளங்கிருவீங்க. முதல்ல இந்த ஏகத்துவத்திற்கு தியாகம் செஞ்சு ஆகணும் என்ற ஒரு பேசிக்கை தான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.